இந்த பொண்ணு ஒரு பாத் டப்புக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கா. பக்கத்திலேயே ஒருத்தன் நின்னு யூரின் போய்கிட்டு இருக்கான். நல்ல விஷயம் என்னன்னா அவன் இவளை பார்க்கவே இல்ல. இந்த பொண்ணு வேற மூச்சு விடுறா போல, அதனால லேசா ஒரு பப்புள் அப்படியே தண்ணிக்கு மேல வருது. அந்த சத்தம் கேட்ட உடனே அவன் இந்த பக்கம் திரும்புறான். நல்ல வேளையா அவன் அப்ப கூட இவளை பார்க்கவே இல்ல. அவனுடைய ஃபேஸ்ல இருக்கிற கவசத்தையே அப்படியே கண்ணாடி வழியா பார்த்துட்டு அந்த ரூம்ல இருந்து அப்படியே வெளியில போயிடுறான். அவன் போய்கிட்டு இருக்கிற அதே நேரத்துல அந்த பொண்ணுடைய வாயிலிருந்து இன்னொரு பப்புளும் வெளியில வருது. அவன் அப்பயும் திரும்பி பார்த்துட்டு எதையுமே பார்க்காத மாதிரி அப்படியே அந்த ரூமை விட்டு வெளியில போயிடுறான். அதுக்கப்புறம் ஒரு வழியா அந்த பொண்ணு அந்த ரூமுடைய டோர் லாக் ஆன சத்தம் கேட்ட பிறகு அந்த பாத் டப்புக்குள்ள இருந்து வெளியில வந்து அங்க இருக்கிற டிரைனேஜ் வழியா தப்பிச்சு வெளியில ஓடிடலான்னு பாக்குறா. ஆனா அந்த நபர் அங்கதான் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பான் போல. அப்படியே வெளியில வந்து அவளுடைய கழுத்தை புடிச்சு தூக்கி வீசிடுறான். உடனே அந்த பொண்ணு எந்திரிச்சு அவனுடைய ரெண்டு காலுக்கு இடையிலையும் எட்டி உதைக்கிறா. ஆனா அப்ப கூட அவனுக்கு ஒண்ணுமே ஆகல. ஏன்னா அவன் அங்க கூட கவசம் போட்டிருக்கான். அதுக்கப்புறம் அவன் அவன் கிட்ட இருக்கிற ஒரு பெரிய கத்தி எடுத்து அந்த பொண்ணை அட்டாக் பண்ணலான்னு வரான். அவளும் அவனுடைய அடியெல்லாம் சூப்பரா டிஃபெண்ட் பண்றா. அவன் போட்டிருக்கிற கவசம் எல்லாம் ரொம்ப வெயிட்டா இருக்கிறதுனால இவ கூட ரொம்ப நேரம் சண்டை போட்டு அவனுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுது. அப்ப கூட அவன் என்ன பண்றான்னா அந்த பொண்ணுடைய கழுத்தை புடிச்சு அப்படியே சவத்துல சாச்சி அவனுடைய தலையை வச்சு அப்படியே முட்டலான்னு வரான். ஆனா அந்த பொண்ணு அதுல இருந்து சூப்பரா மிஸ் ஆகி அவனுடைய தோல் மேலேயே ஏறி உட்காந்துக்கிட்டு அவன் போட்டிருக்கிற தலைக்கவசத்தை போட்டு இப்படியும் அப்படியும் பயங்கரமா திருப்ப ஆரம்பிச்சிடுறா. ஓவரா திருப்புனதுனால அவனுக்கு மயக்கமே வந்துருது. கடைசியில அவ அவனுடைய தலைக்கவசத்தையே கலட்டி அவனை போட்டு பயங்கரமா அடிச்சு சாகடிக்கவே செஞ்சிடறா. அதுக்கப்புறம் அங்க இருந்து தப்பிச்சு ஓடிடலான்னு ஜன்னல் வழியா எட்டி பாக்குறா. பார்த்தா அந்த நாட்டுடைய ராஜா ராணி எல்லாரையுமே சிறை கைதிகளா பிடிச்சு வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த பொண்ணுமே இந்த நாட்டுடைய இளவரசி தான். இவளுக்கு ஒருத்தனோட கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணிருப்பாங்க. ஆனா அவளுக்கு அவனை சுத்தமா பிடிக்கவே இல்ல. அதனால அந்த பொண்ணு மேரேஜ் அன்னைக்கு அவனை எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிடுவா. அதனாலதான் அவன் அந்த பொண்ணுடைய ஃபேமிலியையே சிறை பிடிச்சு வச்சிருப்பான்.